பெண்கள் பாதுகாப்பாக வாழும் அஞ்சு நாடுகளை பற்றி பார்க்கலாம். ஃபிஃப்த் பிளேஸில் நியூசிலாந்து. பெண்களுக்கு முதல் முதல்ல வந்து ஓட்டுரிமை வழங்கிய நாடு இந்த உலகத்தில் அது என்னன்னு கேட்டீங்கன்னா நியூசிலாந்து. ஃபோர்த்து பிளேஸில் வந்து கனடா. ஸோ இங்கே உள்ள பெண்கள் வந்து ரொம்ப வந்து நிம்மதியாகவும் ஃபீல் பண்ணுறாங்க, அண்ட் then சேஃபாகவும் ஃபீல் பண்ணுறதுனால லிஸ்ட்டில் ஃபோர்த்து பிளேஸ் பிடிச்சிருக்கும். தேர்ட் பிளேஸில் வந்து ஃபின்லாந்து. இந்த கண்ட்ரியில் வந்து உமன் எம்பவர்மெண்ட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்குது. அண்ட் எஜுகேஷனும் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து இந்த கண்ட்ரி வந்து பெண்களுக்கு மட்டும் கொடுத்துட்டு வராங்க. செகண்ட் பிளேஸில் வந்து கண்ட்ரியில் வந்து அதிகமாக வந்து ஃபெமினிஸ்ட் இருக்கிறதுனால வந்து பெண்களுக்கு வந்து முன்னுரிமை வந்து வழங்கிட்டு இருக்காங்க. அண்ட் then first பிளேஸில் இருக்கிறது நார்வே. இந்த கண்ட்ரி வந்து ரொம்ப சின்ன கண்ட்ரியாக இருந்தாலுமே வந்து பெண்களுக்கு முழுக்க முழுக்க எல்லா உரிமையுமே, அது சொத்துலேருந்து எல்லாத்துலேயுமே வந்து சம உரிமை கொடுக்கறதுனால இந்த லிஸ்ட்டில் வந்து நார்வே ஃபர்ஸ்ட் பிளேஸில் பிடிச்சிருக்கு. நம்ம இந்தியா வந்து இந்த லிஸ்ட்டில் வந்து one thirty of the play one thirty பிளேஸில் பிடிச்சிருக்கிறதுனால பெண்கள் வந்து பாதுகாப்பின்மை அச்சத்தோடு வாழ்கிற நாட்டில் வந்து இந்தியா வரும். பட் பெண்கள் பாதுகாப்பாக வாழ்கிற நாட்டில் இந்தியா வந்து வராது. இது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது.